பற்களில் உள்ள கறைகளை இயற்கையான முறையில் போக்குவது எப்படி? வாய் நல்லா சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தால் தான் வாயின் வழியாக கிருமிகள் உள்ள நுழையிறத தடுக்க முடியும். அதுக்காக நாம் தினமும் ரெண்டு முறை பல் தேய்ச்சாலும் பற்களில் படியும் கறையை போக்க முடியாது. பற்களில் படிந்திருக்கும் கறையை இயற்கையான முறையில் எப்படி போக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை வாயில் ஊற்றி பதினஞ்சு முதல் இருபது நிமிடம் கொப்பளித்து பின் பல் தேய்க்கணும். இப்படி தினமும் காலையில் எழுந்ததும் செஞ்சுட்டு வந்தால் பற்களில் உள்ள கறைகள் போகிறதோட ஈறுகளும் நல்லா வலிமையாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் பேக்கிங் சோடாவில் ஒரு டீஸ்பூன் உப்பை சேர்த்து கலந்து நீரில் நனைச்ச டூத் ப்ரஷ் மூலயமா பல்லை தேய்க்கணும். இப்படி வாரத்துக்கு ஒரு முறை அல்லது ரெண்டு முறை செஞ்சுட்டு வந்தாலே பேக்கிங் சோடாவில் உள்ள சோடியம் பைகார்பனேட் பற்களில் உள்ள கறையை எளிமையாக வெளியேற்றும். குறிப்பாக இந்த செயலை மாதத்துக்கு ரெண்டு முறைக்கு மேலே முயற்சிக்கக்கூடாது. கொய்யா பழம் மற்றும் கொய்யா இலை ரெண்டுமே பற்களில் உள்ள கறையை போக்கும். எனவே முடிஞ்சால் தினமும் ஒரு கொய்யா பழம் சாப்பிடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் கொய்யா இலையை வாயில் போட்டு சிறிது நேரம் மென்று துப்பிடுங்க. கற்றாழை ஜெல்லை பற்களில் தேய்ச்சி பத்து நிமிஷம் ஊற வச்சு பின் குளிர்ந்த நீரில் வாயை கழுவணும். இப்படி தினமும் ரெண்டு முறை செஞ்சுட்டு வந்தாலே பற்களில் கறைகள் படிகிறத தடுக்க முடியும். ஒரு டீஸ்பூன் கிராம்பு பொடியில் கொஞ்சம் ஆலிவ் ஆயிலை சேர்த்து கலந்து பற்களில் தடவி கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அப்புறம் வெது வெதுப்பான நீரில் வாயை கழுவணும். இப்படி தினமும் ரெண்டு முறை செஞ்சுட்டு வந்தாலே பற்களில் உள்ள கறையை நீக்கலாம். இதை மாதிரி செய்கிறது மூலயமா வாய் துர்நாற்றம் வீசுறதையும் தடுக்க முடியும். ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை வினிகரில் ஒரு டீஸ்பூன் உப்பு மற்றும் அரை கப் வெது வெதுப்பான நீர் சேர்த்து கலந்து அக்கலவையை கொண்டு காலையும் மாலையும் வாயை கொப்பளிக்கணும். இப்படி செய்கிறது மூலமாக வினிகரில் உள்ள அசிட்டிக் ஆசிட் பற்களில் உள்ள கறையை நீக்கும். இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஆரஞ்சு பழத்தோலின் உட்பகுதியை கொண்டு பற்கள் மற்றும் ஈறுகளை தேய்ச்சி இரவு முழுவதும் ஊற வச்சு மறுநாள் காலையில் வாயை கழுவணும். இதனால் பற்களில் உள்ள கறைகள் மட்டும் இல்லாமல் கிருமிகளும் அழிந்து வெளியேறும். ரெண்டு முதல் மூணு துளிகள் வரை ரோஸ்மேரி ஆயிலை ஒரு டேபிள் ஸ்பூன் நீரில் கலந்து அக்கலவையை வாயில் ஊற்றி பத்து நிமிஷம் கொப்பளித்து பின் துப்பணும். அதற்கு அப்புறமா பல்லை வழக்கம் போல் தேய்க்கணும். இப்படி தினமும் ரெண்டு முறை செஞ்சுட்டு வந்தால் பற்கார, வாய் துர்நாற்றம், சொத்தை பல் போன்றவை நீங்கும்.
சீஸ் சாப்பிட்றது மூலமாக எச்சிலில் அல்கலைன் அளவு அதிகரித்து அதனால் பற்களில் கரைகள் படிகிறது தடுக்கப்படும். மேலும் சீஸ் பற்களின் மேல் ஒரு பாதுகாப்பு படலத்தை உருவாக்கி பற்களில் கரைகள் படிகிறத தடுக்கும். எனவே சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா சீஸ் சாப்பிடுங்க. சாப்பாடு சாப்பிட்ட ஒரு மணி நேரம் கழித்து ஒரு ஆப்பிளை சாப்பிட்டு வந்தாலே பற்கள் சுத்தமாகறதோட ஈறுகளும் ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக இந்த செயலால் பற்களில் கரைகள் படிகிறது தடுக்கப்படும். வேப்பங்குச்சியை கொண்டு பல்லை தேய்க்கிறது ரொம்ப நல்லது. வேப்பங்குச்சியில் உள்ள மருத்துவத்தன்மையால் வாய் ஆரோக்கியம் மேம்படுறதோட பற்களும் கரைகள் இல்லாமல் பளிச்சுன்னு மின்னும். எவ்வளோதான் வாயை நல்லா பராமரிச்சுட்டு வந்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை பல் மருத்துவரை சந்தித்து பற்கள் மற்றும் ஈறுகளை பரிசோதிக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் இதுபோல் பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.